Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் senthil balaji அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியது தவறு அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவர் சார்பில் ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அது குறித்து உச்சநீதிமன்றம் சொல்லும் பொழுது ஏன் வழக்கிலிருந்து ஜாமீன் வழங்கிய உடனேயே அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தீங்கன்னு சொல்லி பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இதற்கு ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. senthil balaji அவர்களை பதவி நீக்கம் செய்யணும், அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கணும்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. அவருடைய அறிக்கை மீதான உங்கள் விமர்சனம் என்ன?
ராமதாசுக்கு நேர்மை திறன் இருந்தால் அவர் என்ன கேட்டிருக்கணும்னா, உச்ச நீதிமன்றத்தை பார்த்து கேட்டிருக்கணும். senthil balaji மக்கள் பிரதிநிதியாக சட்டமன்ற உறுப்பினராக தொடருகிறார் என்னும் போது ஒரு சட்டமன்ற உறுப்பினரை அமைச்சராக்குவதற்கு ஏதாவது சட்டத்தடை இருக்கிறதா? அப்படி தடை இருந்தால் உச்ச நீதிமன்றமே அதை தடுத்திருப்பீர்களே. நீங்கள் தடுக்க முடியவில்லை என்னும் போதே சட்டம் அனுமதிக்கிறது என்றுதானே பொருள். முதலமைச்சர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி யாரையும் அமைச்சராக்கலாம், எந்த சட்டமன்ற உறுப்பினரையும் அமைச்சராக்கலாம் என்னும் போது மக்கள் பிரதிநிதியாக சட்டமன்ற உறுப்பினராக தொடருகிற செந்தில் பாலாஜியை அமைச்சராக்கியதில் என்ன தவறு? வழக்கு இருப்பதனாலேயே, விசாரணையில் ஒரு வழக்கு நடந்து கொண்டிருப்பதனாலேயே ஒருவர் மக்கள் பிரதிநிதி ஆகக்கூடாது என்று எங்கிறதா? உச்ச நீதிமன்றமே இப்படி சொல்லலாமா அப்படின்னு ராமதாஸ் யார நோக்கி கேள்வி கேட்டிருக்கணும்னா, இப்படிப்பட்ட கருத்தை சொன்ன நீதிபதியை நோக்கி கேட்டிருக்கணும். இப்படி உச்ச நீதிமன்றமே முன்னுதாரணத்தை ஏற்படுத்தலாமா இப்படி எல்லாம் பேசின்னு கேள்வி கேட்டிருக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமா அவர் கேட்க வேண்டிய கேள்வி, என் மகன் மேலையும் வழக்கு இருக்கு, என் மகன் அன்புமணியும் வந்து சிபிஐக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு, அவர் மேலையும் வந்து மருத்துவக் கல்லூரிகளுக்கு முறைகேடாக அனுமதி கொடுத்ததாக வழக்கு இருக்கு, அதனால வழக்கு இருப்பதனாலேயே அவர் வந்து எம்பியா தொடரக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? என் மகன் இப்ப எம்பியா தான் இருக்காரு அப்படின்னு அவர் சொல்லணும். ஏன்னா அவரும் வந்து வெளியே தானே இருக்காரு, சிறையில இல்ல, அவரும் வந்து ஒன்றிய அரசோட கூட்டணியில தானே இருக்காரு. எந்த சிபிஐ அவர் வழக்கை நடத்துகிறதோ அந்த சிபிஐயை கையில் வைத்திருக்கிற மோடியுடன் ஒன்றிய அரசுடன் கூட்டணியில இருக்காரு ராமதாஸ். அந்த அன்புமணி ராமதாஸ் மேல சிபிஐ வழக்கு நடத்திக்கிட்டு இருக்கு, மருத்துவக் கல்லூரிகளுக்கு முறைகேடாக அனுமதி கொடுத்த வழக்கு. அப்படி இருக்கும்போது இவர் மக்கள் பிரதிநிதியா இருக்காரு, எம்பியா இருக்காரு, ஒன்றிய அரசினுடைய கூட்டாளியா இருக்காரு. இவர் இப்போ அந்த சாட்சியங்களை கலைப்பாரா மாட்டாரா? சாட்சியங்களை கலைக்கக்கூடிய அதிகாரம், அந்த வல்லமை இப்ப அன்புமணி ராமதாசுக்கு இருக்கா இல்லையா? அவர் ஏதோ தெருவுல நிக்கிற ஆள் இல்லல்ல, அவர் ஒன்றிய அரசோட கூட்டாளியா இருக்கார்ல. பாமக இன்னைக்கு பாஜக கூட்டணி தானே தமிழ்நாட்டுல இருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்க தொடர்கிறோம் அப்படின்னு தானே ராமதாஸ் சொல்றாரு. அவர் எந்த கூட்டணியில இருப்பாருன்னு அந்த தேர்தலுக்கு முந்தின நாள் வரைக்கும் தெரியாது, கடைசி நேரத்துல தான் ஒப்பம் போடுவார். ஆனா ஒரு விஷயத்த மட்டும் 10 ஆண்டுகளுக்கு மேல தொடர்ந்து உறுதிப்படுத்திட்டு வர்றாரு. மாநிலத்துலதான் நாங்க என்ன கூட்டணிங்கிறத அந்த நேரத்துல சொல்லுவோம், ஆனா ஒன்றிய அளவுல தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கிறோம்.
அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றார். அப்போ ஒன்றிய அரசோடு தொடர்ந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய, பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒருவர் மேல வழக்கு இருக்கு. ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுலதான் சிபிஐ இருக்கு. அந்த சிபிஐ தான் வந்து சாட்சியங்களை கொண்டு வந்து நிரூபிக்கணும். அந்த சிபிஐ தான் இந்த வழக்கை விரைவுபடுத்தணும். அந்த சிபிஐ தான் அன்புமணிக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிபிஐ யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? மோடி கட்டுப்பாட்டுல இருக்கு. மோடி யாரோட இருக்காரு? அன்புமணி ராமதாசோட இருக்காரு. அப்போ இந்த வழக்கை சீர்குலைக்கக்கூடிய வலிமை இப்ப அன்புமணிக்கு இருக்கா இல்லையா? அப்ப இன்னைக்கு senthil balaji மீது வைத்த விமர்சனம் அன்புமணிக்கு பொருந்துமா இல்லையா? இந்த கேள்வியை ராமதாஸ் உச்ச நீதிமன்றத்துல கேட்பாரா?
ராமதாஸ் அதானே சொல்றாரு. இது ஸ்டாலினை நோக்கி வைக்கக்கூடிய கேள்வி இது. நீங்க இதை செந்தில் பாலாஜியை மட்டும் பார்க்கக்கூடாது. இந்த கேள்வி முதல்வரை நோக்கி வைக்கக்கூடிய கேள்வி. ஏன் அவர் அமைச்சர் ஆக்குனீங்கன்னு சொல்லி முதல்வரை நோக்கி வைக்கக்கூடிய கேள்வி. இதற்கு வந்து ஸ்டாலின் தான் பதில் சொல்லணும்னு சொல்லி அவருடைய அறிக்கையில தெளிவாக சொல்றாருல.
அதைத்தான் நம்மளும் கேட்கிறோம். அன்புமணி மேல வழக்கு இருக்குல்ல, அவரை ஏன் கட்சியில பொறுப்பு கொடுத்து வச்சிருக்கீங்க? வழக்குல வந்து அவர் நிரூபித்து குற்றமற்றவர் என்பதை நிரூபித்த பிறகுதான் இந்த கட்சி அவர் வழி நடத்தக்கூடிய இடத்துல நான் கொண்டு வந்து உட்கார வைப்பேன். அவர் மேல வழக்கு இருக்கு, எனவே எந்த கட்சி பொறுப்பும் அவருக்கு வழங்கப்படாது. என் கட்சியில வந்து சமூக நீதிக்காக போராடிய எத்தனையோ பேர் இருக்காங்க, எவ்வளவு சீனியர்ஸ் இருக்காங்க, எவ்வளவு மூத்தவர்கள் இருக்காங்க, களத்துல நின்று இளையவர்கள் நிக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் நான் வந்து இந்த பதவியை கொடுத்துட்டு போறேன். அன்புமணி மேல வந்து வழக்கு வந்துருச்சு, அவர் கையில வந்து கரை படித்து விட்டது, அந்த கரையை அகற்றும் வரை, அந்த கரை நீங்கும் வரை நான் வந்து இவரை கட்சி பொறுப்புக்குள்ள எந்த பொறுப்பும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ராமதாஸ் செய்திருக்கலாம்ல. அப்புறம் வந்து கூட்டணி வச்சு கூட்டணியின் மூலம் மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்பு கிடைக்குது. அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்பை கட்சிக்காக வாதாடிய, கட்சிக்காக போராடிய, கட்சிக்காக களத்துல நின்ன ஒருத்தருக்கு தான் கொடுப்பேன். அன்புமணி மேல சிபிஐ வழக்கு இருக்கு, ஏற்கனவே வந்து சந்தேகத்தின் நிழல் படிந்த ஒருவருக்கு வந்து இந்த பதவியை நான் வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ராமதாஸ் சொல்லிருக்கலாம்ல. அப்போ கட்சி பொறுப்பை கொண்டு யாரு கொடுக்கிறாரு? சிபிஐ வழக்கு நடந்து கொண்டிருக்கிற, ஊழல் கரை படிந்திருக்கிற, குற்றம் வந்து இன்னும் வந்து விசாரணையில் இருக்கக்கூடிய, ஒரு விசாரணை நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் அன்புமணி ராமதாஸ், அவருக்குத்தான் கட்சியினுடைய தலைமை பொறுப்பை கொடுக்கிறார். தன்னுடைய இடத்தையே கொடுக்கிறார் ராமதாஸ், கட்சியை வழிநடத்தக்கூடிய பொறுப்பை. அப்புறம் கூட்டணியில பேசி கூட்டணியில வந்து ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு கிடைக்குது, அதையும் தூக்கி அதே அன்புமணி கொடுக்கிறார். சரி, இப்ப வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பாமக 1-2 இடங்கள் வென்றிருந்தாங்கன்னு வைங்க, ஒன்றிய அமைச்சர் ஆகியிருப்பாரா இல்லையா அன்புமணி ராமதாஸ்? அப்போ கொடுக்காதீங்க, அன்புமணி ராமதாஸ் கொடுக்காதீங்க, அவர் மேல சிபிஐ வழக்கு இருக்கு அப்படின்னு ராமதாஸ் சொல்லியிருப்பாரா? அல்லது கேட்டு வாங்கியிருப்பாரா? சண்டை போட்டு வாங்கியிருப்பாரா? மோடிட்ட போய் எப்படியாவது காலில் விழுந்தாலாவது அந்த அமைச்சரை வாங்கியிருப்பார்ல. மக்கள் வந்து இதையெல்லாம் கணித்துத்தான் தோற்கடித்தார்கள். மக்கள் பாமகவுக்கு வாய்ப்பு வழங்கவில்லை. அப்போ மாற்றி மாற்றி பேசக்கூடிய அந்த நிலை என்பது ராமதாசுடைய அரசியல் நிலைப்பாடே அதுதான். எப்ப பார்த்தாலும் மாத்தி மாத்தி பேசுறது.
முதல்ல இன்னொருத்தரை நோக்கி நீங்க கை காட்டுறீங்கன்னா நீங்க அதை வந்து பண்ணிருக்கணும். ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கிற வழக்கை சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒருவர் அமைச்சராக கூடாது, சட்டத்தில் அமைச்சராகலாம் இருந்தாலும் கூட தார்மீக அடிப்படையில நம்ம அந்த பொறுப்புல வழங்கக்கூடாது, முதலமைச்சர் இப்படி செய்யலாமா அப்படின்னு ராமதாஸ் கேட்கிறாருன்னா, முதலமைச்சர் வந்து திருப்பி ராமதாஸ் கேட்டா என்ன ஆகும்? ஏற்கனவே கேட்டாரு, உனக்கு ஒரு வேலையே இல்ல, சும்மா எதையாவது பேசிக்கிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த காண்டுலதான் இப்ப இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் வந்துட்டு இருக்கு தொடர்ச்சியா. அப்போ முதலமைச்சர் திருப்பி கேட்டாருன்னா, ஏன் உன் மௌனம் விட்டா வேற ஆள் இல்லையா, கட்சிக்குள்ள வந்து அவருக்கு தான் பொறுப்பு கொடுப்பியா, வந்து ராஜ்யசபா சீட்டு அவருக்கு தான் வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்னு திருப்பி கேட்டாருன்னா அவர் மேலதான் வழக்கு இருக்குல்ல அப்படின்னு திருப்பி கேட்டாருன்னா என்ன செய்வார் ராமதாஸ்? எங்க போய் மூஞ்சி வச்சுப்பாரு? அப்ப இதுல நீதிமன்றமும் சரி, நீதிமன்றத்தை மேற்கோள் காட்டி இந்த அறிக்கையை விட்டிருக்கிற ராமதாசும் சரி, எந்த அடிப்படையில வந்து இதெல்லாம் பேசுறாங்க?
நியாயமற்ற முறையில் விசாரணை நடக்கும், முதல்வரே தியாகின்னு சொல்லும்போது எப்படி நியாயமா நடக்கும்? அதனால வழக்கை வந்து வேற மாநிலத்துக்கு மாத்துங்கன்னு சொல்றாரு.
வழக்கு மாநில அரசா நடத்துது, வழக்கு யார் நடத்துறா? அல்லது வழக்க பாமகவோடு கூட்டணியில் இருக்கிற பிஜேபி மாதிரி திமுகவோடு கூட்டணியில் இருக்கிற பிஜேபி நடத்துது? அன்புமணி வழக்க அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய பிஜேபி நடத்துது. ஆனா திமுக வழக்க, senthil balaji வழக்க யார் நடத்துறா? எதிர்நிலையில் இருக்கக்கூடிய பிஜேபி நடத்துது. அவங்க வந்து விடுவாங்களா சும்மா? ஏற்கனவே வந்து சிபிஐயும் மற்ற இடியும் வருமான வரித்துறையும் திமுக தரப்ப என்ன பாடுபடுத்திட்டு இருக்காங்க நம்ம கண்ணால பாக்குறோம், அனுபவத்துல அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ திமுக மீது எங்காவது ஒரு பாயிண்ட் கிடைச்சா கூட அதை அப்படியே ஊதி பெரிதாக்கி திமுகவை காலி பண்றதுக்கு கண்ணும் கருத்துமாக இருக்கிறது பாஜக. அப்ப சும்மா விட்டுருவாங்களா? சாட்சியை கலைக்க விட்டுருவாங்களா? அப்ப இது பொருளற்ற வாதம். என்னன்னா, senthil balaji ஒரு ஆக்டிவான ஒரு தலைவரா இருக்கார், ஒரு கள செயல்பாட்டாளரா இருக்கார். அவர் வந்த உடனே அப்படியே அணி திரளுது. கோவையில இன்னைக்கு பாக்குறோம், கொங்கு மண்டலத்துல திரும்ப அந்த பீனிக்ஸ் பறவை மாதிரி மீண்டும் எழுந்து வந்து அவர் அதே கட்டமைப்பை திரும்ப உருவாக்கிட்டார். இப்ப இன்னொரு சிக்கல் என்னன்னா, வட மாவட்டங்களை நம்பித்தான் ராமதாசுடைய அரசியல் இருக்கு. இன்னைக்கு வெள்ள பாதிப்புல, மழை பாதிப்புல senthil balaji எங்க நின்றுட்டு இருக்காருன்னா viluppuram த்துல நின்றுட்டு இருக்காரு, மரக்காணத்துல நின்றுட்டு இருக்காரு. பாமகவுடைய கோட்டை என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல களத்துல போய் நின்றுட்டு இருக்காரு senthil balaji. அப்ப அவரு இறங்கி வேலை பார்த்தா அங்க எப்படிப்பட்ட விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறது எல்லாரையும் விட ராமதாசுக்கு நல்லா தெரியும். ஆஹா, கொங்கு மண்டலத்துல போய் பிஜேபிய ஒரு வார்டு மெம்பர் கூட வாங்க முடியாம ஆக்குன senthil balaji இப்ப இங்க வேற வர்றாரு, viluppuram த்துல வேற வந்து நிக்கிறாரு, மரக்காணத்துல வேற வந்து நிக்கிறாரு, என்ன ஆகுமோங்கிற அந்த பதற்றம் ராமதாசுக்கு வந்துருச்சு. அதனால உச்சநீதிமன்றம் சொன்ன கருத்தை எடுத்துட்டு வந்து இவர் வந்து அறிக்கை விடுறாரு, செந்தில் பாலாஜியை காலி பண்றாராமா. senthil balaji மீண்டும் சிறைக்கு போயிட்டா அவர் ஏன் வந்து இங்க வர போறாரு?
viluppuram த்துக்கு எப்படி வருவாரு? மரக்காணத்துக்கு எப்படி வருவாரு? அப்போ ஒருவரை முடக்குவதற்கு, களத்துல நின்று ஃபேஸ் பண்றதுக்கு துணிவில்ல, துப்பில்ல, முடக்குவதற்கு இப்படிப்பட்ட ஒரு வேலையை ராமதாசும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. முதல்ல உச்ச நீதிமன்றம் இப்படிப்பட்ட கருத்தை எந்த அடிப்படையில் சொன்னது? உச்ச நீதிமன்றமே சொல்லிட்டா அப்படியே ஏத்துக்கலாமா? அது சட்டத்தின் அடிப்படையிலா என்று பார்க்க வேண்டாமா? நீங்க ஈடிக்கு அவகாசம் தரப்படலையா விசாரிப்பதற்கு? வாய்தா வாங்கினது செந்தில் பாலாஜியா அமலாக்கத்துறையா? இந்த வழக்குல வாய்தா வாங்கினது யாரு? கஸ்டடி கொடுத்தும் அவர்கிட்ட இருந்து விசாரித்து விசாரணையில வந்து வெற்றி அடையாதது யாரு? இடி தோற்று போனது. இடிக்கு கஸ்டடி கொடுக்கப்பட்டது. செந்தில் பாலாஜியை 15 நாட்களுக்கு மேல கஸ்டடி எடுத்து விசாரிச்சாங்களா இல்லையா? ஓராண்டுக்கு மேல அவரை சிறையில வச்சாங்களா இல்லையா? அப்ப சிறையில தொடர்ந்து வைக்க முடியாது என்கிற நிலை ஏற்பட்ட பிறகுதானே ஜாமீன் கொடுத்தீங்க. எல்லாருக்கும் ஜாமீன் கொடுத்த பிறகு கடைசியா தானே கொடுத்தீங்க. எல்லாருக்கும் ஜாமீன் கிடைச்சிருச்சு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கிடைச்சிருச்சு, கவிதாவுக்கு கிடைச்சிருச்சு. யார் யாரெல்லாம் இந்த இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள், பாஜகவுக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கடந்த 2-3 ஆண்டுகள்ல கைது செய்யப்பட்டார்களோ அத்தனை பேருக்கும் ஜாமீன் கிடைச்சிருச்சு. senthil balaji கிடைக்கல. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குகளில் சிறை என்பது விதிவிலக்கா இருக்கணும், ஜாமீன் என்பது விதியா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜிக்கு மட்டும் சிறை விதியாகவும் ஜாமீன் விதிவிலக்காகவும் இருந்தது. அப்புறம் எல்லாரும் கேள்வி எழுப்பணும். அதற்கு பிறகு ஒரு வழியா எக்ஸ்போஸ் ஆன பிறகு இடி வந்து இனி ஒண்ணுமே பண்ண முடியாது, அவரை ஒரு நாள் கூட சிறையில வைக்க முடியாது, எதுவுமே முகாந்திரம் இல்ல, விசாரிச்சு ஒண்ணும் இல்ல அப்படின்னு தெரிஞ்சு தோற்று போன பிறகு வழி இல்லாமல் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஜாமீன். சும்மா கொடுக்கல, சும்மா சரி இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி கொடுக்கல. அப்போ இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி சாட்சிகளை கலைப்பார்னா இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அவர் வெளியே வந்திருக்கலாம்ல. இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி வெளியே வந்தாரா? senthil balaji இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி வெளியே வந்தார். எப்படி வெளியே வந்தார்? சட்ட போராட்டம் நடத்தி வெளியே வந்திருக்கிறார். ஈடியால அவர் மீதான குற்றச்சாட்டு எதையும் நிரூபிக்க முடியாத நிலை ஏற்பட்டு அவர் வெளியே வந்திருக்கிறார். அப்ப அவருக்கு சட்ட வாய்ப்பு இருக்கிறது. அந்த சட்ட வாய்ப்பில் போராடி எந்தவித அதிகாரத்தையும் பயன்படுத்தாமல் ஒரு குடிமகனுக்கு என்ன நிலையோ அந்த நிலைதான் அவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில வெளியே வந்திருக்கிறாரு. வெளியே வந்த உடனே அமைச்சர் ஆயிருக்கிறாரு. அமைச்சர் ஆகிறதுக்கு எந்த தடையும் இல்லை. அமைச்சரவையிலிருந்து நீக்கினார் ஆளுநர். என்ன நடந்துச்சு? senthil balaji அமைச்சரவையிலிருந்து நீக்கினாரா இல்லையா ஆளுநர்? என்ன நடந்துச்சு? அந்த நீக்கின உத்தரவை ஒரு மணி நேரத்துல ஆளுநர் திரும்ப பெற்றுக் கொண்டாரா இல்லையா? ஏன் செந்தில் பாலாஜியை வந்து அமைச்சரா பொறுப்புல இருந்து நீக்குவதற்கு ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை. அவர் அமைச்சராக தொடரக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை, நீதிமன்றம் உட்பட யாருக்கும் அதிகாரம் இல்லை. சட்டம் அந்த வாய்ப்பை வழங்கியிருக்கு. அப்படி இருக்கும்போது சட்டப்படி அவர் தொடர்கிறார். சட்டம் தான் அடிப்படை இங்க எல்லாத்துக்கும். தார்மீகத்தை பத்தி பேசுறா இருந்தா பாஜக பேச முடியுமா? பாமக பேச முடியுமா? யார் தான் பேச முடியும்? வழக்கு எல்லார் மேலும் இருக்கு. உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா ஊருக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு தடுக்கப்பட்டவர்.
அப்படிப்பட்டவர் வந்து இன்னைக்கு உள்துறை அமைச்சரா இருக்கிறார். யார் மேல வழக்கு இல்ல. அப்ப வழக்கை காரணம் காட்டி ஒருவரை வந்து அமைச்சரவையில தொடரக்கூடாதுன்னு சொன்னா அப்ப எல்லாரும் ரிசைன் பண்ணிட்டு வாங்க, senthil balaji ரிசைன் பண்ண சொல்லுவோம். நம்ம முதலமைச்சர் நம்மளும் பரிந்துரை செய்யலாம். வழக்க முடிச்சிட்டு senthil balaji வந்து அமைச்சராகி கிடட்டும், வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அவர் அமைச்சராக்க வேண்டாம் அப்படின்னு நாமளும் சேர்ந்து சொல்லுவோம். ஏன்னா எல்லாரும் நீங்க அமைச்சரவையில இருந்து வெளியே வந்துருவீங்கல்ல, வெளியே வந்துட்டு சொல்லுங்க. அப்ப எல்லாரும் அமைச்சரவையில தொடர்றீங்க, வழக்க நீதிமன்றத்துல சந்திக்கிறீங்க, ரெண்டும் வேற, இது வேற அது வேற. இரண்டு எங்க ஒரு புள்ளியில சந்திக்கும்னா, ஒருவர் தண்டனை பெற்றால், வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்றால் அடுத்த நொடி, ஒரு நொடி கூட தாமதம் இல்லாம அவர் மக்கள் பிரதிநிதி என்கிற அந்த பதவியை இழந்து விடுவார். ஆட்டோமேட்டிக்கா நடந்துடும். நீங்க என்ன அறிக்கை விடுறது, இவங்க என்ன அறிக்கை விடுறதுன்னு அது தன்னியல்பா நடந்துரும். அது அப்போ முதல்ல உங்களுக்கு தெம்பு இருந்தா, துணிவு இருந்தா senthil balaji குற்றம் செய்தவர் தான் என்பதை நிரூபிங்க. 2Gல நிரூபிச்சீங்களா நீங்க? இப்படித்தானே கிளப்பி விட்டீங்க, கடைசியில என்ன ஆச்சு? உங்க ஆட்சி அதிகாரம் தான் 10 ஆண்டுகளுக்கு மேல உங்க கையில இருக்குது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்ததுன்னு குற்றம் சாட்டினீங்க, ஆட்சியவே வீட்டுக்கு அனுப்புனீங்க, கைது செஞ்சீங்க. ஆனா வீரத்தை எங்க வந்து காட்டிருக்கணும்? வீரத்தை வந்து மீடியால இல்ல, வீரத்தை வந்து தெருவுல இல்ல, வீரத்தை சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுகிற இடமாக இருக்கக்கூடிய நீதிமன்றத்துல வந்து காட்டியிருக்கணும். அங்க யாரையும் காணோம், ஆளே காணோம். நீதிபதி ஷைனி உட்கார்ந்துகிட்டு யாராவது வருவாங்களா வருவாங்களான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன், யாருமே வரல அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்கார். கவனிக்க வேண்டிய தீர்ப்பு அது. அப்ப இதுதான் இவங்க வீரம். அப்ப நீங்க வீரத்தை போய் அங்க காட்டுங்க, கோர்ட்ல காட்டுங்க. senthil balaji வழக்குல கோர்ட்ல காட்டுங்க. அவரு வந்து பயந்து போயிட்டாரா? அவர் ஊரை விட்டு ஓடிட்டாரா? அவரு சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்வதற்கு தயாராகத்தானே இருக்கிறாரு. வழக்கை சந்திக்கிறார்ல, உயர்நீதிமன்றங்களுக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் மாறி மாறி போயிட்டு இருக்காருல. அப்போ ஒரு அபத்தமான கருத்தை முன்வைத்து செந்தில் பாலாஜியின் மீதான வன்மத்தில் அவர் ஆக்டிவா இருக்காரு, அது திமுகவுக்கு வலிமை சேர்க்கும் என்கிற அந்த காழ்ப்பின் வெளிப்பாடா ராமதாஸ் வந்து இப்படி வந்திருக்கிறாரு. குறிப்பா இப்ப senthil balaji வட மாவட்டங்கள்ல போய் நிவாரண பணிகள்ல மீட்பு பணிகள்ல ஈடுபடுறது அவருக்கு மிகப்பெரிய கலக்கத்தை கொடுக்குது. அப்ப தன்னுடைய இருப்பு சார்ந்துதான் இந்த அறிக்கையை அவர் விட்டிருக்காரே தவிர சட்டத்தை காப்பாத்தணும், ஊழல் இல்லாத ஒரு அரச நிறுவனம் அப்படிங்கிற அந்த நோக்கம்லாம் அவருக்கு கிடையாது.
ஃபெஞ்சல் புயல் பாதிப்பு கடலூர், viluppuram, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு கடுமையான பாதிப்பை உண்டாக்கியிருக்கு. முதல்வர் அடுத்த நாளே viluppuram போகிறாரு, துணை முதல்வர் திருவண்ணாமலையில் போய் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறாரு, தொடர்ச்சியாக கள ஆய்வு மேற்கொள்கிறாங்க. ஆனால் edappadi palani swamy அவர்கள் அரசின் அலட்சியம்தான் காரணம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லைன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இந்த சூழலில் viluppuram த்தில் மக்கள் போராட்டம் நடக்குது. அங்கே அமைச்சர் ponmudi போகிறாரு. போகிற இடத்துல அந்த சேற்றை வாரி அடிக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை நம்ம பார்க்குறோம். இது மாதிரியான நிகழ்வுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பேரிடர் வரும்போது மக்களை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் வீட்டுக்குள் பதுங்கி இருப்பது, வெளியே வந்தால் கூட வந்து டெம்போ டிராவலர்ல கண்ணாடியை இறக்காம பாதுகாப்பா சுத்தி வந்து Z+ அதிகாரிகளை நிறுத்தி வச்சுக்கிட்டு கண்ணாடி இறக்காம கண்ணாடிக்கு உள்ள இருந்துகிட்டே கையை காட்டிட்டு போறது. மக்கள்கிட்ட இறங்கி போனா மக்கள் உணர்ச்சி வசத்துல இருப்பாங்க, ஆவேசப்படுவாங்க, எதிர்வினை ஆற்றுவாங்கிற அந்த அச்சத்துல என்ன பண்றது, ஹெலிகாப்டர்லயே பார்த்துட்டு போறது. இதெல்லாம் மோடிக்கு கைவந்த கலை, ஜெயலலிதா அம்மையாருக்கு கைவந்த கலை, ஏன் நம்ம edappadi க்கு கைவந்த கலை. அப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஓரிரு நாட்கள் மக்கள் ரொம்ப ஆவேசமா இருப்பாங்க. அதனால ஒரு வாரம் கழிச்சு போய் பாக்குறது. கஜா புயலுக்கு வந்து edappadi போனார்ல, அப்படிதானே போனாரு? உடனடியா போனாரா? எப்ப போனாரு? தாமதமா போனார். அப்ப அப்படிப்பட்ட நிலையை எடுப்பாங்க. ஏன்னா மக்களை சந்திக்க பயம். ஆனா நம்ம முதலமைச்சர் உடனடியா களத்திலேயே நிக்கிறார். துணை முதலமைச்சர் மாவட்ட மாவட்டமா பயணம் பண்ணிட்டு இருக்கார். அமைச்சர்கள் களத்திலேயே நிக்கிறாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட அமைச்சர்கள் களத்துல நிக்கிறாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள் அவ்வளவு பேர் களத்துல நிக்கிறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் நிக்கிறாங்க. இப்போ viluppuram த்துல இப்படிப்பட்ட பாதிப்பு, viluppuram நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய எங்க பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அண்ணன் இப்படிப்பட்ட எச்சரிக்கை விடப்பட்ட உடனேயே ஒவ்வொரு வட்டார வளர்ச்சி அலுவலகமா போய் அங்க உள்ள அதிகாரிகளை பார்த்து ஆய்வு செய்து, மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற முகாம்களுக்கும் போய் ஆய்வு செய்து அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறதெல்லாம் அவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கான உதவிகளை செய்து viluppuram த்துக்கு என்ன தேவை அப்படின்ட்டு முதலமைச்சர்கிட்ட ஒரு பெரிய மனுவே கொடுத்திருக்கிறார். அதெல்லாம் அடையாளப்படுத்திருக்கிறார் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து பாதிப்புக்கு முன்பாகவே கண்டறிந்து அரசுக்கு சொல்லியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட பிறகும் என்னென்ன தேவைங்கிறத சொல்லியிருக்கிறார். இப்படி ஒவ்வொருத்தரும் செயல்படுறாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் ஆவேசப்படுவார்கள் என்பது தெரியும். ஏன்னா இது அப்படிப்பட்ட நேரம், அவங்களுக்கு வந்து அந்த நேரத்துல வந்து அப்படித்தான் வெளிப்படுவாங்க. அப்படி வெளிப்படுவார்கள் என்று தெரிந்த பிறகும் கூட களத்திற்கு போகிறார் அமைச்சர் ponmudi. அவருடைய வயது, முதிர்வு இதையெல்லாம் பொருட்படுத்தாம இந்த மழை காலத்திலும் இவ்வளவு பெரிய வெள்ள பாதிப்புலையும் களத்துல நிக்கிறார். கண்ணாடிய தூக்கி வச்சுட்டு போகல, ஹெலிகாப்டர்ல போகல, கையா காட்டிட்டு போகல, களத்துல நிக்கிறார். அப்போ களத்துல நிக்கக்கூடிய ஒருவர் களத்துல நிற்பது குற்றமா? மக்களை சந்திப்பது குற்றமா? மக்களின் தேவைகளை அறிவதற்காக ஒவ்வொரு ஊராக பயணிப்பது குற்றமா? எது குற்றம்? அப்ப சேர் அடிக்கிறாங்கன்னா அடிச்சது யாரு? அடிச்சது யாரு? ஏன் அது ஒரு ராமதாஸ் குரூப்பா இருக்க வாய்ப்பு இல்லையா? அன்புமணி தூண்டி விட்டு இது நடந்திருக்காதா? இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதானே?
ஒரு மக்கள் கூட்டத்துல போய் எதிர்கட்சியை சார்ந்த ஒரு 4 பேர் புகுந்து இந்த மாதிரியான சேட்டைகளை செய்து அரசுக்கே ஒரு மிகப்பெரிய இழுக்கை ஏற்படுத்துவதற்கு வந்து முயற்சிக்கலாம்ல, அதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. இதெல்லாம் செய்யாதவங்களா அவங்க எல்லாம்? இப்படிப்பட்ட வேலைகளை செய்வதுதானே அவங்களுடைய அரசியல் பயணமா இருக்கு, வரலாறா இருக்குது. நம்ம பார்க்கிறோம்ல, பொதுமக்களுக்கு வந்து இடையூறு ஏற்படுத்துவது, பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்துவது, இப்படி எதிர்நிலையில் இருக்கக்கூடியவர்களை வந்து தாக்குவது. இப்ப எங்க தலைவர் போற வண்டி எத்தனை இடங்கள்ல கல்வீசி தாக்கப்பட்டிருக்குது வட மாவட்டங்கள்ல. யார் தாக்கினார்கள்? வண்டியை வந்து கல்ல போட்டு மறிச்சிருக்காங்க. யார் மறிச்சாங்க? எந்த டிஷர்ட் போட்டுட்டு மறிச்சாங்கன்னு எவ்வளவு புகைப்பட ஆதாரங்கள் வெளியே வந்திருக்குது. அப்போ இப்படி மக்கள் வந்து போராடும் போது, மக்கள் வந்து ஒன்று திரண்டு தங்களுடைய தேவைகளை கேட்கும் போது, தங்களுடைய பாதிப்புகளை சொல்வதற்கு அவங்க வந்து ஒரு இடத்துல அணி திரளும் போது ஊடால புகுந்து இப்படி செய்பவர்கள் எப்போதும் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் களத்துல நிற்கிறார் ponmudi, களத்துல நிற்கிறார்கள் அமைச்சர்கள், களத்துல நிற்கிறார் துணை முதலமைச்சர், களத்தில் நிற்கிறார் முதலமைச்சர். ஏற்கனவே பாதிப்பு வந்து வந்துடக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை துரிதப்படுத்தினார்கள். அதையும் தாண்டி இயற்கையின் பேரிடர், யாராலும் எதுவும் செய்ய முடியாது. இந்த புயல் வந்து இப்படி வந்து விளையாட்டு காட்டும், இப்படி 2 நாள் 3 நாள் நீடிக்கும், அப்புறம் chennai நோக்கி வருதுன்னாங்க, நாகப்பட்டினத்தை நோக்கி வருதுன்னாங்க, அங்க நோக்கி வருதுன்னாங்க, இங்க நோக்கி வருதுன்னாங்க. யாரும் எதிர்பாராத வகையில புதுச்சேரி அந்த வழியா வந்து அது viluppuram வழியா அடிச்சுட்டு போயிருச்சு. யாரால என்ன பண்ண முடியும்? அப்போ எத்தனை முறை அலர்ட் கொடுத்திருக்காங்க, எப்படி எப்படி அலர்ட் கொடுத்திருக்காங்கன்னு இன்னைக்கு துரைமுருகன் அண்ணா ஒரு தெளிவான அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. நள்ளிரவுல வந்து அணையை திறக்கலாமா வேணாமா அப்படின்னு முடிவெடுப்பதற்கு கூட அதிகாரிகளுக்கு வந்து அதிகாரம் இல்லாமல் முதலமைச்சரின் உத்தரவுக்காக காத்திருந்து அந்த முதலமைச்சரை தொடர்பு கொள்ள முடியாமல் அணையை அதுக்கப்புறம் ஒரே நாள்ல திறந்து விட்டு, ஏரியை திறந்து விட்டு chennai யை மூழ்கடித்த கசப்பான வரலாறு அல்ல இது. களத்திலே நிற்கிறார்கள். அன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் தான் களத்தில் நின்றோம், அன்றைக்கு தன்னார்வலர்கள் தான் களத்தில் நின்றோம். அன்றைக்கு எல்லா மாவட்டத்தை சார்ந்த மக்களும் வண்டி கட்டி கொண்டு பெட்ஷீட்டை எடுத்துட்டு, போர்வை எடுத்துட்டு, பிஸ்கட் பாக்கெட் எடுத்துட்டு, நிவாரணப் பொருட்களை எடுத்துட்டு chennai யை நோக்கி பாதிக்கப்பட்ட மாவட்டம் நோக்கி வண்டி கட்டி வந்தாங்க. இன்னைக்கு அரசு தான் நிற்கிறது, எதிர்கட்சிகள் இல்ல களத்துல, அரசுதான் நிற்கிறது. இவங்க எல்லாம் இப்படி அறிக்கை விட்டுக்கிட்டு இந்த பேரிடர் நேரத்திலையும் வம்பளந்துகிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்துட்டு இவ்வளவு நாளா காணாம போனவர் திடீர்னு வந்து மக்களை காப்பாத்த வந்துட்டாராம், அன்புமணி இப்ப மக்களை காப்பாத்த வந்துட்டாராம். எங்க களத்துல எங்க நிக்கிறீங்க? ஒரு என்ன நிவாரணம் கொடுத்திருக்கீங்க? ஒன்றிய அரசு பேசி நிவாரணத்தை வாங்குங்கன்னு கேட்டா ஒன்றிய அரசு வந்து கொடுக்கும், 3 மாசம் கழிச்சு கொடுக்கும், இப்ப நீங்க இருக்கிற மாநில பேரிடர் ஃபண்ட்ல இருந்து செலவு பண்ணுங்கன்னு அண்ணாமலை சொல்றாரு. இதை சொல்றதுக்கு எதுக்கு நீங்க?
இதை சொல்றதுக்கு எதுக்கு நீங்க 3 மாசம் கழிச்சு 4 மாசம் கொடுக்குற ஃபண்டை வச்சு என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு தேவை மக்கள் வந்து லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அரசு இன்னைக்கு உடனடியா நிவாரணம் அறிவிச்சிருக்குது நம்முடைய மாநில அரசு. இதையெல்லாம் வந்து மறைப்பதற்கு ஒரு அரசு களத்தில் நின்று வேலை செய்வதை வந்து கொச்சைப்படுத்தி பேரிடர்லையும் அரசியல் மலிவான அரசியல் செய்யக்கூடிய வேலை இது. இதை பாமகவும் செய்யுது. ஏன்னா பாமக திமுக கூட்டணியில இடம் பிடிக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணி தோற்று போன பிறகு ஒரு வெற்றிகரமான அணியில இடம் பெற முடியாத விரக்தியில் தனிமைப்படுத்தப்பட்ட பாஜகவோடு போய் நாமளும் சேர வேண்டி இருக்குதே அப்படிங்கிற அந்த வேதனையில் இப்படி வந்து முதலமைச்சரை பிடிச்சு பிரான்றது, செந்தில் பாலாஜியை பிடிச்சு பிரான்றது, ஆளை விட்டு ponmudi மேல சேத்த வாரி அடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவர்கள் களத்திற்கு வரவில்லை என்றால் தான் மக்கள் கேள்வி கேட்கணும். அமைச்சர்களோ முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ களத்துக்கே வராம உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க, அல்லது ஹெலிகாப்டர்ல வந்து பார்த்துட்டு போறாங்க, கீழே இறங்கி என்னன்னு கூட கேட்கல, அதிகாரிகள் யாரும் என்னன்னு கூட பார்க்கல அப்படின்னாதான் மக்கள் கேள்வி கேட்கணும். அந்த கேள்வி வரவேற்கத்தக்கது. ஆனால் அப்படி ஒரு நிலை இல்லை. ஒரு பெரும் பாதிப்பை சந்திக்கும் போது நிவாரணப் பணிகளை முடுக்கி விடுறதுலையும் களத்துக்கு போறதுலையும் இடையூறுகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், மக்களை வந்து அக்சஸ் பண்ண முடியாது. இதையெல்லாம் தாண்டி ஒரு அரசு களத்துல நின்று மக்களுடைய தேவைகளை வந்து நிறைவேற்றுறாங்க, அவங்களுடைய கோரிக்கையை வந்து செவி மடுக்கிறாங்கங்கும் போது அந்த அரசோடு நம்ம கரங்கோர்த்து நிற்கணுமே தவிர இப்படி மலிவான அரசியல் செய்வது அபத்தமானது, கண்டிக்கத்தக்கது.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.